கருப்பு சட்டை போட்டுருக்கீங்க நீங்க அந்த காவி சட்டைக்காரதான் நடிக்க போறதா இந்தியா ஒரு பேச்சு இருக்காது நடிக்கலாம் ஊடகமா சொல்றேன் நீங்க ஏதாச்சும் கிசு கிசு மாதிரி எழுதிக்கலாம் மோடியை ஏன் வாயிலிருந்து வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அக்ரிமெண்ட் இருக்குற தான் பிரைம் மினிஸ்டர் மோடி சார் இல்ல அது இல்லைங்க அது அப்படி யாரும் கேட்கல ஆமா அப்படியே அப்படியே நடிச்சாலும் நல்ல என்னுடைய நண்பனு இல்லை மணிவண்ணன் மாதிரி ஒரு டைரக்டர் டைரக்ட் பண்ணாங்கன்னா எல்லாம் ஆசிட்டிஸ் அப்படியே எடுப்பாங்க வெற்றிமாறன் மாதிரி பா ரஞ்சித் மாதிரி மாரி செல்வராஜ் மாதிரி டைரக்ட் பண்ணாங்கன்னா மோடி பயோபிக் நல்லா இருக்கும் இந்த கூலி வந்துடுச்சு இன்னைக்கு ஆன் ரோடு இல்லை சார் ஆமாம் கூலியில் ரஜினி சார் கூட நடிக்கிறேன் அது வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க கருப்பு சட்டை போட்டுருக்கீங்க நீங்கள் அந்த காவி சட்டைக்காரன் நடிக்கப் போகுதா இந்தியா முழுக்க ஒரு பேச்சு இருக்கேன் நடிக்கிறீங்களா இந்த மூணுக்கு விளக்கு சுற்றிங்லாம் போதும் என்ன யாராச்சும் கேள்வி இருக்கா பாருங்கள் லைக் ஓ என்ன நான் இன்றைக்கி இருக்கிற கார்ப்பரேட் கம்பெனியில் ஒவ்வொரு விஷயம் அவங்க தடவை சொல்லணும் இல்லை தனஜினி சார் அவங்க தான் அனௌன்ஸ் பண்ணும் அதனால சொல்ல ஏதாச்சும் கிசு கிசு மாதிரி எழுதிக்கலாம் மொழிய ஏன் வாயிலிருந்து வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அக்ரிமெண்ட் இருக்குது தான் அதனால தான் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியறது இல்லை இந்த கூலி வந்துருச்சு இன்னைக்கு ஆண் போட இல்லை சார் ஆமா கூலியில ரஜினி சார் போட நடிக்கிறேன் அது வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க நீதி கேள்விகளுக்கெல்லாம் தான் சொல்லணும் நானா முந்திரி சொல்ல மாதிரி சொல்ல இல்ல அக்ரிமெண்ட் இருக்குது

பிரைம் மினிஸ்டர் மோடி சார் இல்லை அது இல்லைங்க அது அப்படி யாரும் கேட்கல ஆமாம் அப்படியே அப்படியே நடித்தாலும் நல்ல என்னுடைய நண்பனு இல்லை மணிவண்ணன் மாதிரி ஒரு டைரக்டர் டைரக்ட் பண்ணாங்கன்னா எல்லாம் ஏசிட்டிஸ் அப்படியே எடுப்பாங்க இல்லை விஜய் மட்டன் சார் வந்து அப்படியே எடுக்கிறா அப்படி கூட ஓகே வெற்றிமாறன் மாதிரி பா ரஞ்சித் மாதிரி மாரி செல்வராஜ் மாதிரி டைரக்ட் பண்ணாங்கன்னா மோடி பயோபிக் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் சில சமயத்தில் ஒரு மனிதனுக்கு வந்து பெருமைகள் முடிவதில்லை அலைகள் ஓய்வதில்லை அப்படிங்கிற மாதிரி ஆக்சுவலாக மக்கள் என் பக்கம் அப்படிங்கிறது புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய படத்திலோட டைட்டில் அவர் சிஎம் வாங்கிட்டார் அதனால நினைக்கல இப்போ எங்கிட்ட இன்னும் செல்ஃபோனில் ஒரிஜினல் தினத்தின் முழு பக்கம் விளம்பரம் வந்தது மக்கள் என் பக்கம்னு அந்த விளம்பரம் கிட்ட இருக்குதுன்னா அப்போ சார் படத்தில் நடிக்கிறதுக்கு புக்கான அப்போ என்ன டைட்டில் வைக்கலாங்கிறப்ப பாலாஜி சார் வந்து மக்கள் என் பக்கம்னு வைக்கலாம் சத்யராஜ்ங்க நான் சொன்னேன் சார் அது வாத்தியார் போடுற டைட்டில் அவர் கோச்சிங் போடுறார் நல்லா இருக்கார் சார் அப்படின்னா இல்லாமல் அந்த டைட்டில் வைக்கிற அளவுக்கு தகுதி எனக்கு இல்லை சார் மக்கள் என் பக்கம்னா அது ஒன்றே ஒன்று அவருக்கு மட்டும்தான் பொருந்தும் இல்லைல்ல அந்தங்கிட்ட நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் டைட்டில் நான் ஜனவரி மாதம் ஒன்றாந்தேதி ஒவ்வொரு வருஷம் போய் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி நூறுரூவா வாங்கிட்டு வருவேன் நான் போய் கேட்டால் கொடுத்துருவார் அப்படின்னு போய் கேட்டிருக்காரு அப்போ இன் அப்போ உண்மையிலேயே புரட்சித் தலைவருக்கு எனக்கு எந்த பழக்கம் கிடையாது அதுக்கப்புறம் தான் அவர் கூட பழக்க ஆரம்பிக்கிறேன் யார் ஹீரோன்னு கேட்டார் சத்யராஜ்னு வச்சுக்கங்களேன் அப்படின்ட்டாரு அப்படி வந்து அவருடைய டைட்டிலில் நடிக்கிற வாய்ப்பு கிடச்சி லூட்டின்னு ஒரு படத்தில் கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் மூலமாக நானும் தலைவரை மீட் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வரும் லூட்டியில் நம்ம துரசார் படம் அதில் வந்து ஒரிஜினல் படத்தில் வேறு வசனம் இதில் வேறு வசனம் பேசணும் வாத்தியாக இருக்கு மயில்சாமி தலைமையில் பல மிமிக்ரி ஆர்டிஸ்ட் வந்து பேசி பாட்டு ஒன்றும் சரிப்பட்டு வரல ஏவிஎம் கார்டன் தேட்டரில் மயில் சாமி சொன்னாக்குள்ள கரெக்டாக சத்யராஜன கூப்பிடுங்க அவர் தான் கரெக்டாக பேசுவார் தலைவருக்கு அப்படின்னு சொல்லி போய் அந்த சீனில் எனக்கு நானே பேசிட்டு புரட்சித் தலைவருக்கு நானே டப்பிங் பேசிட்டு அவருக்கு டப்பிங் பேசின ஒரே ஆள் நானாக தான் இருக்குது ஏன்னா குண்டடிப்பட்டதுக்கப்புறம் கூட குண்டடி குண்டடிப்பட்டதுக்கப்புறம் கூட அவர் சொந்த குரல் தான் பேசுனார் நிறையா வித்தியாசம் இருக்கு காவல்காரனில் பார்த்தீங்கன்னா பாதி படம் முக்காவாசி படம் வந்து ஒரிஜினல் வாய்ஸில் இருக்கும் ஒரு ரெண்டு மூணு சீன் தான் வேறு வா மாதிரி வாய்ஸில் வரும் டப்பிங் பிரச்சனை அதே மாதிரி இன்னொரு பெருமை எனக்கு கிடச்சிது நடிகர சிவாஜி அவர்கள் நடிக்காத கேரக்டரே இல்லை ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்னால் கூட கான்ஸ்டபுள் சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் ஐஜின்னு எல்லா கேரக்டர்லேயும் நடிச்சிருப்பாரு ஒரு சட்டம் சம்மந்தப்பட்ட தான் ஜூனியர் வைக்கிள் சீனியர் வைக்கிள் ஜட்ஜ் வரைக்கும் நடிச்சிருப்பார் அவர் ஆசைப்பட்டு நடிக்க முடியாத ஒரே கேரக்டர் தந்தை பெரியார் கேரக்டர் தான் அதில் நடிக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருச்சு இன்னைக்கு என்னுடைய ஆறுயிர் நண்பன் விஜயகாந்த் நடிக்க வேண்டிய ஒரு கேரக்டர்ல நான் நடிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுத்தேன் தனஜயன் சாருக்கும் விஜய் முழுத்தன் அவர்களுக்கும் என்னுடைய டைரக்டருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அவ்வளவு நட்பு விஜயகாந்த் சாரை பற்றி நான் பேசினேன் அன்பு நண்பன் விஜயின் தான் நான் சொ தான் கூப்பிடுவேன் எங்களுக்குள்ள நடந்த காமெடிகள் தான் அதிகம் அது பேசுனப்ப இந்த மாதிரி ஒரு புக்கே எழுதலாம் அவர் அவர் ஒரு புரட்சி கலைஞர் அதை தாண்டி எங்களுக்குள்ள நடந்த காமெடிகள் வந்து அளவிட முடியாத காமெடி அதை மட்டுமே ஒரு புக்காக எழுதுனா ஆசைப்படுறேன் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தனஞ்சயன் சார் வந்து தனஞ்சயன் சார் என்ன அந்த குழந்தையே நீங்க தான் சார் அவர்கிட்ட பாருங்க அவர் முகத்துல பாருங்க அந்த ஒரு அந்த குழந்தையே நீங்க தான் சார்ங்கிற ஒரு முகம் வச்சிருப்பாரு நம்ம சக்தி சிதம்பரம் வந்து டைரக்டர் சக்தி சந்தன் அவர் சொல்லுவார் இந்த அப்பாவியாக மூஞ்சி வச்சுட்டு பேர் முரளி ஃபேஸ் அப்படின்பாரு நம்ம இதய முரளி இருக்கார்ல சார் இந்த முரளி ஃபேஸை வச்சு ஏமாற்றாதீங்க சார் அந்த மாதிரி தனஞ்சயன் சார் வந்து அந்த குழந்தையை நீங்கள் தாங்க சார் மாதிரி ஒரு முகம் அவர் கேட்டார்னா கண்டிப்பாக ஒத்துக்கிட்டு தான் ஆனால் விஜய் மில்டன் டைரக்டர் அப்படின்னு வந்து நான் சோடா படம் பார்த்துருக்குறேன் உடனே சரின்னு சொல்லிட்டு எனக்கு உண்மையிலேயே இது அவர் கேப்டன் நடிக்க வேண்டிய கேரக்டர் தான் நான் நடிக்கிறேன்னு எனக்கு தெரியாது ஒன்றும் கதையே கேட்கல விஜய் மில்டன் ஒன்று ஓகேன்னு சொல்லிட்டேன் அப்புறம் எனக்கு வந்து தம்பி கிட்ட ஒரு ரொம்ப கம்ஃபர்டபுள் ஸ்பேஸ் அவர் கூட நடிக்கிற மூணாவது படம் இது சினிமாவை தாண்டி நிறையா விஷயங்கள் விவாதிப்போம் வாத்தியார் பாட்டு மாதிரி உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்ங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் வந்து ஆண்டனி அவர் தான் அவருடைய ப்ளஸ் பாயிண்ட் என்ன மைனஸ் பாயிண்ட் என்ன கிளியராக தெரியும் அதுதான் அவருடைய ஏன்னா லைஃப்பில் வந்து அது ரொம்ப முக்கியமான விஷயம் நான் அந்த ட்ரெயிலரு டீசர் இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் உண்மையிலேயே மரட்டிவிட்டாரு சார் மியூசிக் டைரக்டர் சார் சூப்பர் சார் பிரம்மா அதே மாதிரி ஃபோட்டோகிராஃபி ஃபோட்டோகிராஃபி என்ன எனக்கு விக்குக்காகவே தனியாக ரூம் போட்டு யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நல்ல வேலை எனக்கு தலை இப்படி இருந்தது சௌகரியமாக போச்சு முடியோட பிறந்தோம்னு வச்சுக்கங்களேன் இவ்வளோ வெரைட்டியான கெட்டப் கிடச்சிருக்காது கட்டப்பாகவே கிடச்சிருக்காது என்ன கண்டினியூட்டி இருந்திருக்கும் சார் மொட்டை அடிக்கணும் அப்படின்னா சார் பத்து படம் கண்டினியூட்டி சார் அதெல்லாம் மொட்டையெல்லாம் அடிக்க முடியாது சார்ன்னு சொல்லி அந்த கேரக்டரை கிடைக்காம போயிருக்கும் அது இல்லாம இருந்ததுன்னா நல்லதாக போச்சு சில விஷயம் சில மைனஸ்தான் ப்ளஸ்ஸாக இருக்கும் இப்போ எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாததுனால நிறைய பேர் பேசல சாருக்கு இல்லை அவருக்காக நாங்கள் வேண்டிக்கிறோம் அப்படிம்பாங்க கடைசியில் பாட்டை எனக்காக வேண்டிக்கிட்டது வந்து எக்கச்சக்கமான ஆளுங்க என்னை தவிர எல்லாரும் வேண்டிக்கிறாங்க கடவுளுக்கு என்ன பிடிக்கும் கடவுளுக்கு ஏன் என்ன பிடிக்குன்னு அவரை டிஸ்டர்ப் பண்ணுறதே இல்லை இல்லை அப்ளிகேஷன் அப்ளிகேஷனாக போடுறது ஏன் படவோ ஒன்றும் ஏன் படவோ ஒன்றும் ஏன் படவோ ஒன்றும் அந்த ஆள் என்ன செய்வார் ரெண்டு பேர் எலெக்ஷன் நிற்கிறாங்க ரெண்டு பேர் போய் பூ தேங்காய் பழத்தோடு போய் சாமி நான் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு அந்த கன்ஃபியூஸ் ஆகிடுவார் யாரோ ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும் அதுதாங்க இயல்பு ப்ரேயிங் இஸ் நத்திங் பட் டிக்டாக்டிங் காடு கடவுளை நீ கடவுள்கிட்ட கிட்ட நீங்கள் கட்டளை இடுறீங்க எப்படியா சேம்பட ஓடணும் அப்படின்னு வேண்டுதல் எப்படியா சேம்பட ஓடணும் ரெண்டு ஒன்று தானே டயலாக் ஒன்று தான் எப்படியா சேம்பட ஓடணும் அப்படிங்கிறது தான் பாடி லாங்குவேஜ் தான் வேற அப்போ கடவுளுக்கு வந்து என்ன கோபம் வரும்னா டே நீ யாரா என்ன கரெக்ட் கரெக்ட் பண்ணுறக்கு எனக்கு தெரியாதா உனக்கு என்ன கொடுக்கணும் உனக்கு என்ன நடக்கணுன்ட்டு அவன் பாருங்க சத்யராஜ் பாருங்க அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கேன் ஏதாச்சும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறானா ஆ எனக்கு டிக்டேஷன் கொடுக்குறானா கமெண்ட் பண்ணுறானா என் மேலே தப்பு கண்டுபிடிக்கிறானா பெரிய என் தப்பு கண்டுபிடிக்கிறதா தான் ஏய் நீ செய்கிறது சரியில்லைப்பா இப்படி செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது கடவுள் மேலே தப்பு கண்டுபிடிக்கிற மாதிரி தான் அதனால் வந்து எனக்கு அவர் என்ன என் மேலே அவருக்கு ரொம்ப இந்த இல்லை இந்த எல்லா படத்தையும் புகழ்ற மாதிரி இந்த படத்தை புகழ்றேன்னு நினைச்சிருக்காதீங்க உண்மையிலேயே உங்களுக்கே தெரியும் இந்த படத்தினுடைய டீசரா தான் ட்ரெய்லர் எனக்கு அதெல்லாமே தெரியுறது இல்லைங்க என்னமோ காலையில் கிழங்கு போய் தோப்பாவை தூக்கி தலையில் வச்சு நிலைக்கு போயிடுது ஒன்றுமே தெரியுது இல்லை இந்த சஜஷன் சொல்லிட்டு இருப்பாங்க அது ஒரு காலத்தில் ஆபாவன அரவந்துராஜெல்லாம் வந்துருந்து இன்ஸ்டியூட் பசங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இப்ப அப்போ பசங்க ஓவர் ஷோல்டர் ஷார்ட் இல்லை ஓஎஸ்எஸ் தாய்நாடு நடிக்கல ஓஎஸ்எஸ் ஓஎஸ்எஸ்னா யாருக்கிட்டா போய் கேட்குன்னு பக்கத்து ஒரு ஏரியாவில் விஜயகாந்த் இருந்தார் போய் விஜய் நீங்கள் தான் ஏற்கனவே இங்கே நடிச்சிருக்கீங்களா அது என்ன ஓஎஸ்எஸ்னு எனக்கு அப்படித்தாங்க தாங்க சத்யராஜ் முதல்ல பெரிய கன்ஃபியூஷனுங்க அது ஒன்றும் இல்லைங்க சஜஷன் சாட்டு சத்தியராஜு அதை போய் இவங்க பெரிய பிரச்சனையாக்கிட்டாங்க அந்த மாதிரி இன்னைக்கு சினிமா வந்து மாறிக்கிட்டே இருக்குது புது புது விஷயங்கள் வந்துட்ருக்கு நான் இன்னும் சினிமாவில் ட்ராவல் ஆகிறதுக்கு காரணம் வந்து மழை பிடிக்காத மனிதன் மாதிரி நான் வந்து பிக்சேஷன் பிடிக்காத ஒரு மனிதன் இந்த நேரத்துக்கு எதுவும் அதுதான் இப்படி கூட சொல்ல லட்சியம் பிடிக்காத மனிதன் என்ன குறிப்பு இப்படி போறது அந்த பக்கம் கதவு இருந்தா அப்படி போறது அங்க சேவை இருந்தா லெப்ட்ல கட் பண்ணி பாரு ஆனா அங்க ஒரு கதவு இருக்குப்பா அப்படி நமக்கு எப்படியும் வெளியில போகணும் தான் முக்கியம் அதனால எப்படியோ வாழ்ந்தாகணும் அப்படிங்கிறதா கொஞ்ச நாளைக்கு பிடிவாரம் வாழ்ந்த வில்லனா நடிக்கூடாது இப்ப பார்த்தா பகத் பாசல் ஒரு பக்கம் எஸ் ஜே சூரிய ஒரு பக்கம் அடிச்சு பண்றாங்க ஓ வில்லனா நடிச்சோம்னா தான் நம்ம நல்ல நடிகர்னு பேர் வரும் போல இருக்குது இல்லை அதில் தான் ஆக்டிங் ஸ்கோப் அதிகம் பட் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வில்லன் கேரக்டர் வேணும் எனக்கு என்ன பிரச்சனைனா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ட்ரேடு மார்க் இல்லை ட்ரேடு மார்க் இருக்கும் இப்போ விஜயகாந்த் சாரை படத்தில் போட்டு செவிலேறி உரைக்கூடா இப்படி ரஜினி சாரை படத்தில் வந்து ஸ்டைல் பண்ணக்கூடா எப்படி அது மாதிரி சத்யராஜ்னா நக்கல் நையாண்டி லொல் இருக்கணும் இது வில்லனா நடிக்கின்னு இது இருக்கணும்னா ரெண்டு பேர்த்துக்கிட்ட இருந்து லைசன்ஸ் வேணும் ஒன்று டைரக்டர் இருந்து வேணும் இன்னொன்று ஹீரோ கிட்ட இருந்து வேணும் ஹீரோ முகம் சொல்லித்தா டைரக்டருக்கு பெரிய கன்ஃபியூஷன் ஆகிடுது ஆ அதனால அதனால தான் இல்லை நான் நடிக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குது இந்த பவர்ஃபுல்லாக இருந்தால் நடிக்கலாம் இது மாதிரி அதில் ஒன்றும் இல்லை இப்போ நடிக்கிறேன் அது மாதிரி வந்து எனக்கு பலவத கேரக்டர் வந்து ஏற்கனவே கொடுத்த டைரக்டருக்கு தான் நான் நன்றி சொல்கிறேன் பி வாசாருக்கு சார் சாருக்கு பாரதி ராஜா சாருக்கு ஏன்னா இப்போ நான் ஒரு ஹிந்தி படம் இன்னைக்கு ஏழாம் தேதி வந்து வெப்பன்னு ஒரு படம் வருது அதில் வந்து ரொம்ப டப் கேரக்டர் அதே ஜூன் ஏழு முன்ஜியா அப்படின்னு ஒரு ஹிந்தி படம் அதில் ஃபுல் காமெடி கிட்டத்தட்ட தம்பி வடிவேலு பண்ணுற காமெடி கேரக்டர் நான் விட்டு கேட்டேன் ஏங்க சவுத் இந்தியாவில்தான் சத்யராஜ் தெரியும் உங்களுக்கெல்லாம் வெறும் கட்ட பாவத்தான்னு தெரியும் இதெல்லாம் இங்கிலீஷில் பேசுகிறேன் அதை நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணிங்க உங்களுக்கெல்லாம் கட்டப்பாவதால் தெரியும் நீங்கள் எப்படி எனக்கு வந்து அதாவது காமெடியனாக இருந்து டஃப் ஆகுறதில்ல ஃபுல்லாகவே காமெடி வடிவேலுக்கு பதிலாக நான் நடித்தேன் எப்படி அந்த எப்படிங்க அப்படின்னா அவங்க எதுவும் எப்போவும் எடுத்து என்னுடைய படத்தில் பார்த்து சார் அதில் பயங்கரமாக காமெடி ஒர்க் அவுட் ஆயிருந்து சார் தான் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க ஜூன் ஏழு வருது விஜயாண்டனி சார் ஃபுல்லாகவே காமெடி ஆமாம் அப்படி பலவிதமாக இல்லை அள்ளி தெளித்த பி வாஸ் அவர்களுக்கும் மண்யோகன் அவர்களுக்கும் பாரதி ராஜா அவர்களுக்கும் பாசில் அவர்களுக்கும் ஜோஷி போன்ற இயக்குனர்களுக்கும் குருகனபாலுக்கும் எஸ் பி முத்துராம சாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் ராஜேஷர் சார் தகுடு தகுடு காக்கிச்சிட்டையெல்லாம் அவர் தான் சொன்னார் இப்படி பல சத்திரை காட்டி தான் இன்னைக்கு விஜய மீட்டன் சார் மாதிரி ஆலைகள்லாம் எங்கிட்ட புது இயக்குநர்கள் தான் எங்கிட்ட வர்றாங்க அதனால அவர்களுக்கும் நன்றி கூறி இன்னும் என்னை அரவணைத்து அழைத்து சென்று கொண்டிருக்கும் இந்த இன்றைய திரையுலகத்திற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் வணக்கம்